சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, கோபத்தை பற்றி இன்று நாம் பார்க்க போகின்றோம். கோபம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு வகையான உணர்வு. ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி சிரிப்பு ஒரு உணர்வோ, அழுகை ஒரு உணர்வோ, அதே போல் கோபமும் ஒரு உணர்வு. சிரிப்பை நாம் சந்தோஷமாக எடுத்துக்கொள்கின்றோம். அழுகையை நாம் நம்முடைய கஷ்டங்களை வெளியே போக்குவதற்காக பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த கோபத்தை நாம் பிற்காலத்தில் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அது பயன்படுத்துகிறோம். என்னை கோவப்படுத்தி பார்த்துட்டாங்க, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். என்னை கோவப்படுத்தி பார்த்துட்டாங்க, அவங்கள நான் ஏதாவது செய்யணும். ஆக சிரிப்பு அழுகையை விட கோபத்திற்கு சற்று பலம் அதிகம், வீரியம் அதிகம். ஏன்னா கோபம் என்பது கொடியது. ஆக எல்லோருமே இந்த வார்த்தைகளை கேட்டிருப்போம், அனுபவித்திருப்போம். என்னை கோபப்படுத்தியிருக்க, பார்த்து பார்த்து நடந்துக்க. அப்போது கோபம், இந்த கோபத்தை நாம் எப்படி கட்டுப்படுத்துவது? இந்த கோபத்தால் ஏற்படுகின்ற வினைகள் என்ன அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, கோபம் என்பது யாராக இருந்தாலும் சிறிய குழந்தை முதல் வயதான பாட்டி வரை இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. சின்ன குழந்தைங்க கிட்ட ஏதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாற்றி பாருங்கள், கோபம் வந்துடும். வயசான பாட்டிக்கிட்ட ஏதாவது சாப்பிட கொடுக்குற மாதிரி கொடுத்து இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கோச்சிக்கும், நீ எது கொடுத்தாலும் அடுத்து வாங்காது. ஏன்னா கோபம் என்பது ஒரு வகையான உணர்வு. இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல கோபம் எதனால் வருகிறது? மொதல் விஷயம், நம்ம செய்யாத ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சது போல் சுட்டி காட்டும்போது நமக்கு கோபம் வரும். நம்ம ஒருத்தரை நம்பியிருப்போம், அவங்க நம்மளை ஏமாற்றும் போது கோபமோடு சேர்ந்த அழுகை வரும். நம்மளை ஒருத்தர் திட்டும்போது நமக்கு சடனாக கோபம் வரும். நம்மளை யாராவது மற்றவங்க முன்னாடி அவங்க தன்னை உயர்த்தி கொள்வதற்காக நம்மை திட்டுகிறார்கள் என்ற விஷயம் நமக்கு தெரியும் போது நமக்கு கோபம் வரும்.
அல்லது நாம் உழைக்கின்றோம், கஷ்டப்படுகின்றோம், எதுவுமே செய்யாத ஒருவர் நம்மை குறை சொல்லும் போதும் நம்மளை ஏளனப்படுத்தும் போதும் திட்டும் போதும் நம்ம கோபம். ஆக கோபம் என்பதற்கு இதுதான் என்றல்ல. சிலர் சற்றென்று கோபப்படுவார்கள், சிலர் பேசுவதை கூட கேட்காமல் உடனடியாக கோவை கோபப்படுவார்கள். ஆக கோபம் என்பது இவ்வகையான வழிகளில் ஒரு மனிதனை வந்து சேரும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இந்த கோபத்தால் ஏற்படுகின்ற விளைவு இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய விளைவாக அமையும். அந்த விளைவு நமக்கு கோபத்தால் ஏற்பட்டது என்பது சிறிது காலம் கழித்து தான் நமக்கு தெரியும். ஏன்னா கோபப்படும் போது நமக்கு தெரியாது, கோபப்பட்ட பிறகும் நமக்கு தெரியாது. பரவாயில்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் கோவப்பட்ட எனக்கு யாரும் சாப்பாடு கொடுக்க போகிறதில்ல, எனக்கு யாரும் கஷ்டப்படுற நேரத்தில் உதவ போகிறதில்ல, அதனால் நான் யார் பேச்சும் கேட்க தேவையில்லை அப்படின்ற மைண்ட் செட்டும் உங்களுக்கு வரும். ஆனால் நம்ம ஒரு இந்த கோபத்தால் நம்ம இழந்த விஷயங்கள், பட்ட கஷ்டங்கள் என்பது சில மாதங்கள் வருடங்கள் கழித்து தான் நமக்கு அது புரிய வரும். சரி, குறிப்பாக குடும்பத்தில் கோபம் என்பது கூடாத விஷயம். ஏன்னா குடும்பத்தில் கோபம் என்பது குடும்பத்தையே அழித்துவிடும். எப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணோ ஆணோ தவறான வழிகளில் போகும்போது அந்த குடும்பம் சின்னாபின்னமாகிறதோ, அதுபோல் கோபமும் அந்த குடும்பத்தை சின்னாபின்னமாக்கிவிடும். ஒரு பானை உடைந்தது போல உடைந்து சிதறிவிடும். வெளி உலகத்தில் நாம் கோபத்தை காட்டுகிறோமோ இல்லையோ, குடும்பத்தில் நாம் கோபத்தை காட்டுவது என்பது நம்முடைய வளர்ச்சியையும் நம்முடைய சந்தோஷங்களையும் அது கெடுப்பதற்கான வழிகள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அது காலம்தான் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கும். சில பெண்கள் சில ஆண்கள் தேவையில்லாமல் கத்திக்கிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த லைட்டே ஆஃப் பண்ணல, இந்த ஃபேனையே ஆஃப் பண்ணல, இதை ஏன் இங்கே போட்டிருக்கு, அது ஏன் இங்கே இருக்குது, தேவையில்லாத விஷயங்களுக்கு சண்டை போடுவது. எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஏதோ ஒரு தேவையில்லாத ரீசனை சொல்லி பேசுவோம். சண்டை போடுவதை விட இந்த ஃபேன், ஃப்ரிட்ஜு, தேவையில்லாத கரண்ட்டு போகக்கூடிய பொருட்கள் போதும் சண்டை போடுறதை விட, சண்டை போட்டு மனசு கெட்டு குட்டி செவராக போவதை விட ஒரு கரண்ட் பில்லு நூறுரூவா சேர்த்தி கட்டிட்டு போவது எவ்வளவோ மேல் என்ற உணர்வுகளை அது ஏற்படுத்தும்.
எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆக ஒரு புரிதல் வேணும். பேசுவதை விட நாமே செய்து விட்டால் அது சிம்பிளாக முடிஞ்சிடும். ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதே போல் இந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் என்பது மிக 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 கடுமையானது. கோபம் ஒரு ஒரு நொடியில் வந்துவிடும். ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கஷ்டம். சரி, உங்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வருது, இப்போ என்ன பண்ணலாம்? இந்த கண்ணுக்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், கோவப்படும் போது கண்ணெல்லாம் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், வலியாக இருக்கும். அதுக்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணும்? நீங்கள் ரொம்ப கோபம் வந்துருச்சு உங்களுக்கு, அடக்கமுள்ள வீட்டுக்குள்ளே அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நல்லா தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் கண்ணு மேலே தேய்ச்சிங்கன்னா அப்படியே கோபம் குறைவதை உங்களால் உணர முடியும். எப்படி பிபி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும், அதை உங்களால் உணர முடியும். கோபம் வரும்போது எதிரில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது உங்களுக்கு புரியாது. அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்தால் கோபங்கள் குறைந்துவிடும். எதிரில் இருக்கிறவன் கோபப்பட்டு பேசுகிறான்னா நம்மளை திட்டணும் அல்லது அடிக்கணும் அல்லது நம்மளை ஏதாவது ஒன்று காயப்படுத்தணுன்றது அவன் நோக்கம். அப்போ அவன் என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறான், அவன் எப்படி பேசுகிறான், அவன் கோபத்தில் பேசும்போது அவனுடைய உதடுகள், முகங்கள், கைகள் எப்படி உதிருகிறது, ஆடுகிறது, வார்த்தைகள் எப்படி பிறழுகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். இதையெல்லாம் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். கோபம் என்பது யாரும் யாருக்கும் சொல்லித்தந்து கற்றுக் கொடுத்து வருவதல்ல, அவர்கள் புரியாமையால் வருகிறது என்பது தான் உண்மை. நீங்கள் என்றைக்கு இந்த கோபத்தை புரிஞ்சுக்கிறீங்களோ, எதிரில் இருக்கக்கூடியவனுடைய உணர்வை புரிஞ்சுக்கிறீங்களோ, அன்னைக்கு எதிரில் எவன் உங்களை கோபப்படுத்தினாலும் கோபம் வராது. உங்களுக்கே ஒரு நேரத்தில் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய திறமைகள் வந்து கோபம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாம் மாறும். ஓம் சாய்ராம்.